விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞான முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 28ஆம் தேதி மே மாதம் 2022 வைகாசி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போறார். அப்போது ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். நம்ம Sakthi Vikatan நேயர்கள் யாராவது ஹஸ்த நட்சத்திரத்தில் இருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், கோப்புகள், கடிதங்கள், இந்த படித்து பார்த்து கொஞ்சம் நம்ம ரிப்ளை கொடுக்க வேண்டிய விஷயங்கள், இதில் கொஞ்சம் தடுமாற்றம், திணறல் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு கடிதத்தை போய் தேட வேண்டிய ஒரு நிலையோ, இல்லை அதை எங்கே வச்சோன்னு தெரியாமல் கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்க்கிறதோ, இல்லை இந்த கரண்ட்டு பில் அட்டை, ஃபோன் ரீசார்ஜ் கார்டு, இது ஏதோ ஒன்று ஒரு தேடி ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு, இல்லை கிரெடிட் கார்டு, அடையாள அட்டைகள், ஆதார் கார்டு, ரேஷன், ஏதோ ஒன்று ஒரு கார்டை தேடி, ஆஹா இந்த கார்டு அங்கல்ல சார், நீங்கள் சொன்னோன்னே தான் சார் ஞாபகம் வருது, இந்த கார்டை எங்கேன்னு காணோம் சார், தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நேயர்கள் யாராவது ஹஸ்த நட்சத்திரத்தில் இருந்தீங்கன்னா இதை கேட்கறதுக்கு முன்னாடி அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கானையும் ஒரு டச் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி அப்படின்னு சொல்ல முடியும். இப்படி சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, அப்போது ஹஸ்த நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமமாக இருக்கு, இது எங்களுக்கே தெரியுது சார், இதுக்கு என்ன பரவ உபகாரம், ஏதாவது ஒரு மாற்று உபாயம் இருக்கா, இதை நான் போராட முடியுமா, இதை ஜோதிட அடிப்படையில் நான் கவுண்டர் பண்ண முடியுமா? விநாயக பெருமானோட வழிபாடு, அந்த விநாயக பெருமானோட டிபியை பார்க்கறதும், விநாயகரோட விக்கிரகத்துக்கு முன்னாடி பிரார்த்தனைகள் செய்கிறதும், அந்த விநாயகரை 3 முறை மெதுவாக வலம் வர்றதும், அருகம்பில், கொழுக்கட்டை இது போன்ற பொருட்கள் விநாயகருக்காக கொடுக்கறதும், பால், தேன் இதில் எது வேணாலும் கொடுக்கலாம், முடிஞ்சதை கொடுங்க. மகாகாவிய நாடகாதி பிரியன் மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதில் கேட்டுட்டு அதன் பிறகு இன்றைய நாள் அடியெடுத்து வைத்தால் நிச்சயமாக வெற்றி உண்டு. நீங்கள் எழுத போகிற காரியத்தை இப்போ தெரியுதா ஏன் எழுத்துன்னு சொன்னேன்னு, அதில் பிள்ளையார் சொல்லி போட்டுட்டு அதுக்கப்புறம் எழுத ஆரம்பிங்க, இல்லை செய்ய ஆரம்பிங்க. டெஃபினட்டாக அந்த காரியத்தில் தடை வரும், பட் அதுக்கான சொல்யூஷனும் உங்களுக்கு உடனே கிடைக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இப்படி சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரே, இது என் ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்கும் சார்? மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. ஃபாஸ்ட்டு, ஸ்பீடு, சுறுசுறுப்பு. அதே மாதிரி நீண்ட நாளாக இருந்துகிட்டு இருந்த ஒரு பிரார்த்தனையோ, இல்லை ஒரு பரிகாரமோ, இல்லை ஏதோ யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயத்தையோ, இல்லை இவரை பார்க்கணும் பேசணும்னு சந்திச்சுட்டு இருந்த நினச்சிக்கிட்டு இருந்த ஒரு விஷயத்த இன்றைக்கி மதியம் போயதுக்கப்புறம் டக்குன்னு அதை முடிவெடுத்து உடனே அதுக்கு ரெடி பண்ணி ஒன்று இன்றைக்கி இல்லை நாளை காலையில் விடியிறப்ப அதை முடிச்சிடுறது அப்படிங்கிற ஒரு பாலிசியை டக்குன்னு கொண்டு வருவாங்க. அதே மாதிரி திடீர் முடிவுகள், திடீர் பிரயாணங்கள், திடீர் சந்திப்புகள், திடீர் விரயங்களை டக்குன்னு உடனே இன்னைக்கு தான் அப்படின்னு அந்த முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக மேஷராசிக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் டென்ஷன் அப்படிங்கிறது இருக்கும். பேக் டு பேக் அலைச்சல், கொஞ்சம் ஆற்றாமை, பொறாமை, இப்படி ஆமை ஆமைன்னு சொல்லக்கூடிய இயலாமை விஷயம்லாம் வந்துடும். கை கால்கள் கட்டி போட்டத மாதிரி ஒரு உணர்வு அப்படிங்கிறது இருக்கும். செஸ்ஸில் செக் வச்சுட்டாங்க அப்படின்னா இங்கேயும் போக முடியாது, அங்கேயும் போக முடியாது. அப்போது அந்த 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 விஷயம் என்னவோ அதை ஏற்றுக்கிறது, அந்த மனோபக்குவத்தை ரிஷபராசினர் வளர்த்துக்கணும். மருந்து மாத்திரை மளிகையில் பற்றாக்குறை கண்டிப்பாக இருக்கும். திருப்பி திருப்பி செவுத்துல அடித்த பந்து மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துடக்கூடாது. கொஞ்சம் கவனத்துடன், நிதானத்துடன், பிரதானத்துடன் நாளை அணுக வேண்டிய அமைப்பு ரிஷபராசினருக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எதிரிகளும் பார்த்து பாராட்டி வியக்கும் வண்ணம் செயல்பாடுகள் இருக்கும். திறமை, புத்திசாலித்தனம், கெட்டிக்காரத்தனம், 4 பேராவது இன்னைக்கு உங்களை பார்த்து பாராட்டி உங்ககிட்ட பேசணுங்கிறதுக்காக வந்து மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணம். நீண்ட நேரம் செலவு செய்து மனதில் இருக்கிறதெல்லாம் யார்கிட்டையாவது கொட்டி சிரித்து பேசி சந்தோஷப்பட்டு அவங்கக்கிட்ட கேளிக்கை, வாடிக்கை, நக்கல், நையாண்டி இதெல்லாம் இருக்கும். நம்மளை நம்மளே சிரித்து பேசி கிண்டல் செஞ்சுக்கிறதுல நம்ம தான் ஃபஸ்ட்டு இருப்போம். அடுத்த ராசி அதுக்கு அப்புறமேல் தான். கொஞ்சம் வியர்வை வந்தது அப்படின்னா நிறைய உடல் அசதி, தூக்கம் அப்படிங்கிறதெல்லாம் மிதுனராசிக்கு இருக்கும். ஏசிலே எல்லா நேரமும் உட்காந்து இருந்துட்டீங்கன்னா அப்புறம் வியர்வைங்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஒரு டென்ஷன், ஆங்ஸைட்டி, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு படபடப்பு, இது முடியுமா முடியாதா, இது நகருமா நகராதா, இது வருமா வராதா, இந்த வரும் ஆனால் வராது அப்படிங்கிற மாதிரி நொச நொசத்த பதில் தான் கடகராசினருக்கு கிடைக்கும். சார் தெளிவாக சொல்லுங்கள், வெட்டு 1 துண்டு 2, வைக்கட்டுமா எடுக்கட்டுமா, நிற்கட்டுமா நடக்கட்டுமா, இது ஆகுமா ஆகாதா, சும்மா இந்த வாயில வளட்டுறதெல்லாம் வேண்டான்னு யாருக்கிட்டையாவது ஒரு வாத விவாதத்திலையோ வாத பிரதிவாதத்திலையோ தெளிவாகவே சொல்ல மாட்டேங்கிறாங்க. பொறுப்பை நம்மக்கிட்ட கொடுத்துட்றாங்க. இந்த பொறுப்பை எடுத்துக்கிறதுனாலே தலைவர் பதவி தான் காலியாக இருக்குன்னு கூப்பிடுவாங்க. கடகராசி நேயர்களே, எடுத்துட்டீங்க அப்படின்னா தலைவலி நிச்சயம் உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சோம்பேறித்தனம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும். கௌரவம், மரியாதை இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னங்கிறத தெரிந்துக்காதவர்கள் உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அவங்களுக்கு தெரியாதுல்ல நம்மளோட ஸ்டேட்டஸ் லிங்க் என்ன, நம்மளுடைய திறமை என்ன என்ன என்ன, பாராட்டு என்ன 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 அப்படிங்கிறதெல்லாம். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் அந்யூன்யம் குறைந்து காணப்படும். கொஞ்சம் வாத விவாதங்கள், வாத பிரதிவாதங்கள், அன்புக்குரிய துணைக்கிட்ட சிறு விரிசல்கள், சிறு கோபதாபங்கள், கொஞ்சம் வெறுப்புடனே கொஞ்சம் கோபத்துடனே பேசக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். இதை சமாதானம் பண்ண வேண்டிய பொறுப்பு சிம்மராசி நேயர்களுக்கு தான் அதிகம் உண்டு. அதே மாதிரி சபையில் யாரும் பேச கூப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நிதானமாகவும் பிரதானமாகவும் புது கருத்தெல்லாம் சொல்கிறேன்னு எதையும் கொண்டு போய் போட்டு உடச்சிடாதீங்க. பொது வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதே சிம்மராசிக்கு நான் சொல்லக்கூடிய தனிப்பட்ட ஆலோசனையாக இருக்கும் இந்த தருணத்தில். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம், மதமதப்பு தன்மை, ஏதோ ஒரு விஷயம் புரியாமலே ஓடிட்டு இருக்கும். ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். இது முன்னாடியா பின்னாடியா இல்லை கண்ணாடியா, இது தெரிய மாட்டேங்குதே அப்படிங்கிறது அறிவு சார்ந்த தேடல் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். எழுத்துப்பூர்வமான ஆவணங்கள், கோப்புகள், அரசு ஆவணங்கள், அரசு அடையாள அட்டைகள், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இல்லை ஏடிஎம் பாஸ்வேர்டு பின் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் தேடக்கூடிய ஒரு நிலை, இல்லை ஒரு கடிதாசியமோ ஒரு கடிதத்தையோ ஒரு லெட்டரையோ தேடி அதற்கான கேரண்டி கார்டு, வாரண்டி கார்டையோ தேடி சுற்றி சுற்றி வர வேண்டிய பொறுப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. மறதிக்கு மாணிக்க விநாயகரை நம்ம மறந்துடக்கூடாது. அந்த விநாயகர் பெருமானோட வழிபாடும் அந்த விநாயகர் பெருமானுக்காக நம்ம செய்யக்கூடிய சமர்ப்பணமும் டெஃபினட்டாக ஒரு பெரிய ரிசல்ட்டை இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு கொடுத்துரும். ஒரு காரிய தடை, ஒரு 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 எழுத்துப்பூர்வமான ஒரு தேடல் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் திறமை பளிச்சிடக்கூடிய ஒரு நாளாகும், சந்தோஷம் பேசக்கூடிய ஒரு நாளாகும், காற்று சாமரம் வீசக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உண்டு. சும்மாவே நம்ம சுற்றி சுற்றி தான் வருவோம். அப்புறம் இன்னைக்கு இதெல்லாம் இருக்கிறப்ப கேட்கவா வேணும், ஒரு 4 பேர்த்தையாவது கேலி கிண்டல் அடிச்சிட மாட்டோம். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் நக்கலாக பார்க்கறதும், கேலி கிண்டல்கள் செய்கிறதும், கொஞ்சம் நகைக்கிறதும் புன்னகைக்கிறதும் இது போன்ற அமைப்புங்கிறது உண்டு. அப்போ புன்னகைக்கு பஞ்சம்ங்கிறது இருக்குமா? இருக்காது. இருப்பதை கொண்டு சந்தோஷம் அடையக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுதும் சந்தோஷங்கிறது உண்டு. இனிப்பு பொருளுங்கிறது அதிகமாக இருக்கும். அதுவும் அது குளுமை சார்ந்து இருக்கும், இல்லை குளிர்ச்சி சார்ந்து இருக்கும். ஒரு ice cream, juice, milk shake, இல்லை இது போன்ற எதிர்பாராத திடீர் ஒரு அழைப்பிதழாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி சந்தோஷமான ஒரு நிகழ்வுங்கிறது உண்டு. அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு, திடீர்னு எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஒரு நல்ல செய்தியோ ஒரு தகவலோ மாலை நேரத்தில் பொருளாதாரம் சார்ந்து கிடைக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக உண்டு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் I think ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் குழப்பம், கூச்சல், வாத விவாதங்கள் இதெல்லாம் இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடனும் குருவை மிஞ்சுவான்கிற வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு உங்களோட பட்டப்பாடு யாவுமே பாடமாகக்கூடிய ஒரு நாள். அனுபவம் பேசும். உங்களுடைய அனுபவம்ங்கிறது ஒரு ரிசல்ட்டாக போய் நிற்கும். எதிர்பார்க்காத பிரமிப்பு அப்படிங்கிறது நிகழக்கூடிய ஒரு நாள். ஒரு சின்ன ஒரு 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 தயக்கம், ஒரு தேக்கம், ஒரு வருத்தம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள நெருடல் இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாள். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு இதுக்கெல்லாம் பஞ்சம் இருக்காது. பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வ வழிபாடுகள், எல்லை திருவிழாக்கள், பங்காளிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமைகள், அதே மாதிரி குடும்ப அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய விஷயங்கள், நல்ல காரியங்களை செய்யக்கூடதும், நல்ல காரியங்களை தொடர்றதும், நல்ல பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதும், குடும்ப விசேஷங்களில் தலைமை பண்பு வகித்து எல்லாரையும் வழிநடத்தி அரவணைத்து அவர்களுக்காக பொருட்கள் வாங்கி ஒரு நிதானமான நிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, துடிதுடிப்பு எல்லாம் உண்டு. தாய், தாய்வழி உறவுகள், சகோதர சகோதரிகள் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிருப்திங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவைங்கிறப்ப இவங்கெல்லாம் வரமாட்டாங்க அப்படின்னு. பேயபிள், ரிசீவபிளில் பேயபிள்ங்கிறது உடனே உடனே கேட்பாங்க, ரிசீவபிள் எல்லாம் லேட்டாகவே வருது, மேட்சே ஆக மாட்டேங்குது, மண்டையை இறங்கி அண்டை கொடுத்துருக்கேன், என்ன பண்ணுறது, என் தலையை வச்சாவது நான் அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சிடுவேன் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் புது திட்டங்கள், புது முயற்சிகள், இதெல்லாம் தவிப்புகளுடன் ஒரு புலம்பல் அப்படிங்கிறது இன்றைக்கி நல்லா இருக்கும். கால் பகுதி கொஞ்சம் வலிக்கக்கூடிய ஒரு நிலை, இடுப்புக்கு கீழே வலிகள், அவஸ்தைகள் அப்படிங்கிறது மகர ராசிக்காக இருந்துகிட்டு இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நல்ல புது விஷயங்கள், அறிவு சார்ந்த தேடல், நல்ல சந்திப்புகள், நல்ல அறிமுகங்கள், அலுவலக பணியை செமையாக செய்கிறதும், வியாபாரத்திற்கான நம்பிக்கையான யுக்திகளை கையாளுறதும், கொஞ்சம் நிதானமாகவும் பிரதானமாகவும் பதார்த்தத்துடன் கிளைண்ட்டுகளை அணுகிறதும், அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்கறதும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு கொஞ்சம் நல்ல பேர் கிடைக்காதான்னு பார்க்குறதும், நம்ம கொஞ்சம் குனிஞ்சாலே நம்ம முதுகுல ஏறி எல்லாரும் சவாரி செஞ்சிருவாங்க. இன்றைக்கி நம்ம மொத்தமாக படுக்கிறதுன்னு முடிவாயிருச்சு. முதுகுல ஏறி திங்கு திங்குன்னு மிதிக்காமல் இருந்தால் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை தான் கும்பராசிக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். குழந்தைகளோட போக்குங்கிறது மகிழ்ச்சி தரும். குழந்தைகளோட எதிர்காலத்தின் மீது அதிக நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கும். குடும்பத்தில் சந்தோஷங்கிறது ஓரளவுக்கு இருக்கும்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வெற்றி வேணுமா போட்டு போராடா எதிர்நீச்சல், ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. இந்த போர்க்களம் அப்படிங்கிறது இருக்கும். இதில் ஆதாயம், வெற்றி அப்படி சோய்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உண்டு. எடுத்த காரியத்தை டக்கு டக்குன்னு முடிக்கிறதும், நல்ல புகழ், பெருமை, பாராட்டு, ஒரு துறை சார்ந்த அனுபவம், துறை சார்ந்த நிபுணத்துவம் இதை தேடுறதும், அதில் பெரிய மனிதர்களை சந்தித்து நல்ல ஆலோசனைகள் கேட்கறதும், அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்துகிட்டு போகிறதும், நல்ல கடன்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பொருளாதார சுழற்சியை நல்ல விதமாக சந்தோஷமாக இருக்கணும், தெய்வ வழிபாடுகளுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும், கொஞ்சம் கூட்டத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக அதிகம் உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நல்ல அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிற ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து திருவானைக்காவலில் இருக்கிற ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
சக்தி விகடனின் வீடியோக்களை தொடர்ந்து காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோ குறித்த தகவலை உடனுக்குடன் அறிய பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள். வீடியோக்களை உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றென்றும் இறைப்பணியில் உங்களோடு சக்தி விகடன்.